திருநெல்வேலி மாவட்டம் கோடாவிளை கடற்கரையை மேம்படுத்த நிதி ஒதுக்கி ஓராண்டாகியும் பணிகள் தொடங்கவில்லை என சுற்றுலா பயணிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதுகுறித்த செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
நெல்லை மாவட்டம் நவ்வலடி அருகே அமைந்துள்ளது கோடாவிளை கடற்கரை. மாசற்ற சுற்றுச்சூழல், சுத்தமான மணற்பரப்பு என பெரும்பாலானோரால் அறியப்படாத பகுதியாக கோடாவிளை இருக்கிறது. இந்த கடற்கரையை மேம்படுத்தி ப்ளூ பிளாக் சர்டிபிகேட், அதாவது நீலக்கொடி சான்றிதழ் பெற நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என கடந்த பிப்ரவரி மாதம் நிதிநிலை அறிக்கையின் போது சட்டப்பேரவையில் அமைச்சர் தங்கம் தென்னரசு அறிவித்தார். சர்வதேச அளவில் அங்கீகரிக்கப்பட்ட சுற்றுச்சூழல் சான்றிதழ் நீலக்கொடி சான்றிதழ். இந்தியா முழுவதும் தற்போது வரை பத்து கடற்கரைகளுக்கு இந்த சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டின் கோவளம், புதுச்சேரியின் ஈடன், ஆந்திராவின் ருஷிகொண்டா, கேரளாவின் கபாட் உள்ளிட்டவை இந்த நீலக்கொடி சான்றிதழ் பெற்ற கடற்கரைகளாகும். சுற்றுச்சூழல், குளியல் நீரின் தரம், பாதுகாப்பு உள்ளிட்ட முப்பத்து மூன்று அளவுகோல்களின் அடிப்படையில் யுனெஸ்கோ, யுனெப் உள்ளிட்ட அமைப்புகளை உறுப்பினர்களாக கொண்ட சர்வதேச நடுவர் மன்றத்தால் வழங்கப்படும் இந்த சான்றிதழை பெறுவதற்கு கோடாவிளை கடற்கரை அரசால் தேர்ந்தெடுக்கப்பட்டு நிதி ஒதுக்கீடும் செய்யப்பட்டது. கோடாவிளை கடற்கரை குறித்து கேள்விப்படும் சுற்றுலா பயணிகள் இங்கு வந்து செல்கின்றனர் என்றாலும் எந்த அடிப்படை வசதியும் இல்லாத நிலையில் அரசு உடனடியாக மேம்பாட்டு பணிகளை துவக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நல்லா இருக்குது கடல் எல்லாம். மஸ்தான் பள்ளி பார்க்க நல்லா இருக்கும். ஒரு பாத்ரூம் வசதியோ இருக்க உட்காருக்க ஒரு ரோடு வசதி, ரோடு போக வர பாதைங்க சரியில்லை. கொஞ்சம் அதெல்லாம் மேல்படுத்தி கொடுத்தா நல்லா இருக்கும். கொஞ்சம் வர போக பஸ்ஸு வண்டி வாகனங்க கொஞ்சம் கொடுத்தா நல்லா இருக்கும். ஒரு அரை மணி நேரம் ஆச்சு, இன்னும் உட்காருக்க வசதி இல்லை. இன்னும் கொஞ்சம் நேரம் போக்கலான்னு ஆசை தான், என்ன பண்ணுறது. கொஞ்சம் ஒரு குடி தண்ணி வசதி இதுங்கெல்லாம் கொஞ்சம் இருந்தால் கொஞ்சம் வந்தவங்க இருந்து தங்கி இருந்துட்டு போகலாம். ஒரு ஈரமானாலும் துணி மாத்திர கூட இடம் இல்லை. இதெல்லாம் வசதி கொஞ்சம் பண்ணால் நல்லா இருக்கும்.
ஆத்தங்கரை பள்ளிவாசல் வந்தோம். அதை சுற்றி இருக்கிற இந்த ம பள்ளிவாசலுக்கு இதுக்கெல்லாம் போக்குவரத்து வசதி போக்குவரத்து வசதியெல்லாம் ரொம்ப இல்லை. ஆட்டோவில் தான் நாங்களே வந்தோம். ஆட்டோ, கார் இந்த மாதிரி தான் பிடிச்சி வர மாதிரி இருக்குது. ஏழை எளிய மக்கள் பயன்படுற வகையில் கவர்மெண்ட் பஸ்ஸு இந்த மாதிரி வந்து அரசாங்கம் எதாவது செஞ்சு கொடுத்தாங்கன்னா ரொம்ப பயனாக இருக்கும். இந்த இடங்களும் வந்து சுற்றுலா பயணிகளுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் வசதி கொடுத்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இன்னும் மக்கள் அதிகமாக பயன்படுவாங்க. இந்த சுற்றுலா இதனால அரசாங்கத்துக்கு ஒரு நல்ல வருமானம் இருக்குது.
கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மாதம் ஆச்சு. கரெக்டாக அக்யூரேட்டாக தெரியல, ஏழு எட்டு மாதம் ஆச்சு. நாங்கள் பல முறை வலியுறுத்தியிருக்கிறோம். இதை சீக்கிரமாக இதுக்கு உண்டான நடவடிக்கைகள் எடுக்கணும், மேம்படுத்த நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி நாங்கள் பல திருப்ப அறிவுறுத்திருக்கிறோம். இப்போ கூட இப்போ நடக்கிற சட்டமன்ற கூட்டத்தொடரில் கூட இது குறித்து சுற்றுலாத்துறை அமைச்சருக்கு அவங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வர்றதுக்காக எங்களுடைய பஞ்சாயத்து தலைவர் மூலமாக நான் வந்து ஒரு பொது பொதுநலன் விரும்பியா அவங்ககிட்ட ஒரு மனு கொடுத்துருக்கிறேன். பஞ்சாயத்து தலைவர் அவங்ககிட்ட, நம்ம நவலடி பஞ்சாயத்து தலைவர் அவங்ககிட்ட ஒரு மனு கொடுத்துருக்கிறேன். சுற்றுலாத்துறை அமைச்சரின் கவனத்துக்கு போகணும், இது இந்த சுற்று இந்த எங்களுடைய கடற்கரையை சுற்றுலாத்தலமாக மேம்படுத்துறதுக்கு கூடி சீக்கிரத்தில் நடவடிக்கை எடுக்கணும், அதுக்கான அதற்கான பணிகளை மேற்கொள்ளப்படணும் அப்படின்னு சொல்லி நான் மனு கொடுத்துருக்கிறேன்.
இந்த இந்த மனுவையாவது கொஞ்சம் விசாரித்து அதுக்குரிய உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
பரந்து விரிந்த அழகிய கோடாவிளை கடற்கரைக்கு அந்தஸ்து கிடைக்க வேண்டும் என்பதே அப்பகுதி மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. நியூஸ் செவன் தமிழ் செய்திகளுக்காக நெல்லையில் இருந்து செய்தியாளர் பிராங்க்லின் விஜய்.